ஜெர்மனியில் ஆபத்தானவர்களாக மாறியுள்ள வெளிநாட்டவர்கள் அரசின் அதிரடி நடவடிக்கை. ஜெர்மனிக்குள் ஆப்கானிஸ்தான் அகதிகளை அனுமதிப்பது தொடர்பில் கடுமையான கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்பட உள்ளன. ஜெர்மனிக்குள் அனுமதித்த ஆப்கானிஸ்தான் அகதிகளால் பல்வேறு குற்ற செயல்கள் பதிவாகியுள்ள நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் ஜெர்மனிக்கு ஆதரவாக செயற்பட்டவர்களை பாதுகாக்கும் நோக்கில் ஜெர்மனுக்குள் நுழைய அனுமதி வழங்கப்பட்டது. தலிபான் அமைப்பினால் ஆபத்து ஏற்படலாம் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு இந்த அனுமதி வழங்கப்பட்டது. எனினும் மிகவும் ஆபத்தான நபர்கள் ஜெர்மனுக்குள் நுழைந்துள்ளதால் நாட்டுக்கு பெரும் நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடுமையான கட்டுப்பாடுகளின் கீழ் ஆப்கானிஸ்தான் அகதிகளை ஜெர்மனிக்குள் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பாகிஸ்தானில் உள்ள ஜெர்மன் தூதரகம் ஊடாக ஆப்கானிஸ்தான் அகதிகளின் கோரிக்கைகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றன. இதன்போது பலர் ஆபத்தான செயற்பாடுகளில் ஈடுபட்டமை கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கான விசா அனுமதி ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் உள்ள சட்டத்திட்டங்களுக்கு அமைய பெண்களுக்கு எவ்வாறான உரிமைகளை வழங்குவீர்கள் என்ற கேள்விகளுக்கு பலர் எதிராக தகவல்களை வழங்கியுள்ளனர். கடும்போக்கான சிந்தனைகளை கொண்ட பலரின் கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக ஜெர்மன் அரசாங்கம் தெரிவித்துள்ளது.